சம்மர்னாலே ஜாலி தான். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம், ஊட்டி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், பொள்ளாச்சி போகிறோன்னு எல்லாருமே குடும்பம் குழந்தைங்களோட கிளம்பிடுவாங்க. ஆனால் மே ஏழாம் தேதியிலேருந்து இ பாஸ் இல்லாமல் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஊட்டி கொடைக்கானல் போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, ஊட்டி கொடைக்கானல் போகிறவங்க எல்லாருக்குமே இ பாஸ் வழங்கணும்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மே ஏழாம் தேதி முதல் ஊட்டி கொடைக்கானல் வர்றவங்களுக்கு இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலகிரி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஊட்டி கொடைக்கானல் போகணும் அப்படின்னா சுற்றுலா பயணிகளுக்கு மே ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் முறையை நடைமுறைப்படுத்தணும், அமல்படுத்தணும்னு நீலகிரி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள் நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர் அவருடைய அமர்வில் வந்து மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஆஜராயிருந்தாங்க. குறிப்பாக ஊட்டி கொடைக்கானலுக்கு எத்தனை வாகனங்கள் செல்லலாம் என்பது குறித்து சென்னை ஐஐடி மற்றும் பெங்களூர் ஐஐஎம் கல்வி நிறுவனங்கள் ஆய்வு செய்ய உள்ளதாக அரசு த அரசாங்க தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. அரசு தாக்கல் செஞ்ச அறிக்கையில் ஊட்டிக்கு தினமும் ஆயிரத்தி முந்நூறு வேன்கள் உட்பட இருபதாயிரம் வாகனங்கள் வருகை தருவதாக சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை வாகனங்கள் சென்றால் நிலைமை மோசமாகும்னு, உள்ளூர் மக்கள் நடமாட முடியாதுன்னு, சுற்றுச்சூழலும் விலங்குகளும் பாதிக்கப்படும்னு குறிப்பிட்ட நீதிபதிகள் ஐஐடி மற்றும் ஐஐஎம் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும் வரை இடைக்கால நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு இதையடுத்து கொரோனா காலத்தில் நடைமுறை பின்பற்றப்பட்ட இ பாஸ் நடைமுறையை ஊட்டி கொடைக்கானலில் மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை அமல்படுத்தணும்னு நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த இ பாஸ் வழங்குற முறை வந்து வாகனங்கள் வருவோர்கிட்ட என்ன மாதிரியான வாகனம், எத்தனை பேர் வராங்க, ஒரு நாள் சுற்றுலாவா அல்லது தொடர்ந்து அங்கேயே தங்க போகிறாங்களான்னு நிறைய விவரங்கள்லாம் அந்த மாவட்ட ஆட்சியர்கள் பெறணும் அப்படின்னு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இ பாஸ் உள்ள வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கணும் அப்படின்னு தெரிவித்த நீதிபதிகள் உள்ளூர் மக்களுக்கு இ பாஸ்ல இருந்து விலக்கு அளிக்கணும்னு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இ பாஸ் நடைமுறை குறித்து இந்திய அளவில் விரிவான விளம்பரங்களை கொடுக்கணும் அப்படின்னு அந்த நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இ பாஸ் வழங்குவதற்கு தேவையான தகவல் தொழில்நுட்ப உதவிகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக வழங்கணும்னு உத்தரவிட்ட நீதிபதிகள் ஊட்டியில் நிலவக்கூடிய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணவும் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணையை திரும்பவும் ஜூலை அஞ்சாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இந்திய அளவில் விளம்பரம் கொடுக்க சொன்னதற்கான காரணம், தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழகத்தினுடைய சுற்றுலா பகுதியான ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு நாளுக்கு நாள் அதிகமான சுற்றுலா விரும்புவோர் வந்து வருகை தருவதனால இந்திய அளவில் விளம்பரம் கொடுக்கணும்னு அறிமு அறிவுறுத்தியிருக்கிறாங்க.